இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஆடிவள்ளி வாக்கு. அப்பனே, இவ்வாடி மாதம் அம்பாளுக்கு என்னென்ன நினைத்து செய்கின்றீர்களோ அது உடனடியாக அம்பாளை நோக்கி செல்லும். அப்பனே, குழந்தைக்குச் செல்லும் என்பேன் அப்பனே. ஆடி மாதத்தில் கூழ்தானம். அக்குழந்தைக்கு பிடித்தமான ஒன்று கூழ். இதனால் மனம் மகிழ்ந்து அக்குழந்தை உங்களுக்கு அனைத்தும் கொடுக்கும். எத்திருத்தலத்தில் சென்றாலும் நிச்சயம் இதை நீங்கள் கொடுங்கள். அக்குழந்தை அழகாக உட்கொண்டு ஆசிகள் கொடுத்து உங்கள் குறைகளை நீக்கிவிடுவாள். இவ் ஆடி மாதத்தில் அப்பனே, நிச்சயம் எங்கு அம்பாள் இருக்கின்றாளோ அங்கு நிச்சயம் தாருங்கள் கூழ்தானம் என்பேன் அப்பனே. பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கூட அனைவருக்கும் கொடுங்கள் என்பேன் அப்பனே. திருப்தியாக அக்குழந்தை ஏற்றுக்கொள்வாளப்பா. அக்குழந்தை வந்து உட்கொள்வாள். அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்பேன் அப்பனே. ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.